என்னையா அது வைத்தியரமா ரூம் இருந்து உன் பொண்ணு அழுதுட்டு போகுது.
ஏயா, அந்த அம்மா எலும்பு வைத்தியராச்ச, அதுக்குள்ள இருந்து இவ ஏன் கண்ணை கசக்கிட்டு வர்றான்?
பின்ன என்ன அங்க கஞ்சாவா இருக்குது கசக்கிறதுக்கு?
உன் பொண்ணா இருந்தா உனக்கு தெரியும். பேசாம வைத்தியர் அம்மாட்டே கேட்டு வந்துடலாவா?
அமுதா, நம்ம மாட்டிக்கிட்டோம், சீக்கிரமா. அமுதா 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 வாடி.
ஏய் கப்சுப், ஏன்டா மல்லாக்க படுத்திருக்க?
ஏன் கத்துற? யார் நீ?
நான் இவனுக்கு மாமா.
ஆஹா, எனக்கே தெரியல.
இவனுக்கு என்னாச்சு?
இவ்வளவு நேரமா மயக்கமா இருந்தது, இப்பதான் கண்ணு முழிச்சு பாக்குது. என்ன பாச்சு உனக்கு?
டேய் பாலு, என்னடா ஆச்சு?
மாமா, நான் ரூம் போனேனா அங்க ஒருத்தன் என் பொட்டி எடுத்துட்டு இருந்தான். நான் அவனை தடுக்க பார்த்தேன், என்ன அடிச்சு போட்டுட்டு ஓடிட்டான் மாமா.
அடிச்சு போட்டுட்டு ஓடிட்டானா? இவ்வளவு பெரிய ஹோட்டல்ல திருட்டா?
ஏமா நீ என்ன போலீஸ்க்கு போன் பண்ற?
நீ ஏன் பயப்படுற?
இங்க ஏகப்பட்ட குழப்பமா இருக்குமா.
அடா, நான் மேனேஜருக்கு போன் பண்றியா?
மேனேஜருக்கா? ஏன் போலீஸ்க்கு தான் போன் பண்ண?
சரி, நான் போலீஸ்க்கே போன் பண்றேன்.
ஏமா நீ என்ன சொன்னா அப்படியே தான் செய்வியா? நீ மேனேஜருக்கு போன் பண்ணு தாயே.
உன் மாமன் சரியில்லை, கவனி. ஹலோ, நான் துலாவூர் பேசுறேன்.
ஹலோ, என்னது குலாப் ஜாமுன் வேணுமா?
யோ, கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டேன்.
சரி நீ பேசுமா.
நீங்க அர்ஜென்ட் அந்த மேனேஜர் இங்க வர சொல்லுங்க.
அம்மா கூப்பிட்டீங்களா?
வந்துட்டாமா முள்ளுச்செடி.
ஏன் பீட்டர், நீ என்ன மேனேஜ்மெண்ட் பண்ற?
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான்.
நீ சும்மா இருக்க மாட்ட. நேத்து ராத்திரி இந்த தம்பியை எவனோ அடிச்சு போட்டுட்டு பொட்டியை தூக்கிட்டு போயிருக்கான். போலீஸ் கூப்பிடு.
அம்மா போலீஸ் எல்லாம் இங்க வர வேண்டாமா, ஹோட்டல் பேர் கெட்டு போயிடும்.
ஹோட்டல் பேர் இந்த மாங்காய் ஊறுகாயடா கெட்டு போறதுக்கு.
இந்த தம்பி பொட்டிக்கு என்ன வழி?
அந்த பெட்டி கூட நஷ்டம் நான் கொடுத்துறேம்மா.
நஷ்ட ஈடு கொடுத்துருவியா?
கொடுத்துறேம்மா.
டேய் எந்திரா, இன்னும் ஏன்டா நீங்க தாடி வச்சிருக்க? இந்த 2 ரூபா போய் சேவ் பண்ணு.
இப்பெல்லாம் சேவிங்க்கு 5 ரூபாய்.
அது ஃபுல் தாடி தான், இந்த ஆட்டு தாடிக்கெல்லாம் 2 ரூபா தான். போடா.
ஐயோ,
டேய் நஷ்டீடு தரேன்னு சொல்றேன். பொட்டிக்குள்ள கம்மியான தொகையா இருந்தாலும் நீ ஜாஸ்தியா சொல்லு.
மாமா, அது ஏன் பெட்டி இல்ல, உங்க ரூம்ல இருந்து எடுத்த பெட்டி.
ஐயோ, காரியத்தை கெடுத்துட்டியாடா.
ஏன் மாமா?
5 கோடி ஆச்சேடா.
ஐயோ சின்னசாமி,
கோடியா?
இல்ல 5 கேடி, இல்ல 5 பாடி, இல்ல 5 பணியாரங்க.
அட என்ன
இந்த பெட்டியை எங்க இருந்து எடுத்தோம்? துவாரகா, துலாப்பூர், துலாவூர் வைத்தியம்.
யாரு?
அம்மா என்ன காப்பாத்துங்கம்மா. அம்மா கை ரொம்ப வலிக்குதம்மா, கை ஒடிஞ்சிடுச்சுமா.
என்னப்பா, எப்படி உடைஞ்சது?
பாத்ரூம்ல குளிக்கும் போது வலிக்கு விழுந்துட்டோமா.
ஆஹா, உட்காரு உட்காரு. எப்ப உடைஞ்சது?
இப்பதான்.
அப்படியா? இரு பாக்குறேன்.
இருப்பா, சொரணை இருக்கான்னு பார்க்க வேண்டாமா?
அம்மா
சொரணை இருக்கு, நான் போய் சிம்பு எடுத்து வந்துடுறேன், இரு.
எடுத்த இடத்திலே வச்சிருவோம். நில்லு, என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
ஏன்
என் கதையை நீ கேட்கலன்னா
யோ போயா,
நில்லையா? சூப்பர் கதை. படுக்கையறையில் பரிதவித்த பதிவிரதை. அருமையான சப்ஜெக்ட் சொல்றேன், பிளீஸ் கேளு.
சீக்கிரம் சொல்லி தொலையா.
ஒரு பொண்டாட்டி, அவளுக்கு ஒரு கள்ள காதல, அவளுக்கு ஏற்கனவே இருக்கிற ஒரு புருஷன். அவ தனி அறையில இருக்கிறா கள்ள காதலனோட. அப்ப பார்த்து டொக் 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 டொக், அவ புருஷன் வந்துட்டான்.
என்னது?
கதவை திறந்த உடனே வாங்க அப்படின்னா கள்ளக்காதலன் பாத்ரூமுக்குள்ள மறைஞ்சிட்டான். புருஷன் நேரா ஹாலுக்கு வந்துட்டான். தப்பிச்சுட்டாங்க. காதலன் ஜன்னல் வழியா தப்பிச்சு வராண்டாவுக்கு வந்தான். புருஷன் அர்ஜென்ட் சமாச்சாரம், உடனே பாத்ரூமுக்கு போனான். இதான் டைம்னு பெட்ரூமுக்கு வந்துட்டான். இவன் ஹாலுக்கு வந்தான். அங்கிருந்து இவன் உள்ள போனான். இவன் வெளியே வந்தான். இவன் அண்டாவுக்குள்ள வந்தான். அவன் அஞ்சரை பெட்டிக்குள்ள மறைஞ்சுக்கிட்டான். இவன் அங்க வந்தான், இவன் அங்க போனான். ஒரே கன்ஃபியூஷன். இதான் சமயம் கள்ளக்காதலன் வெளியே ஓடிட்டான். புருஷன் டயர்டாகி படுத்துட்டான். எப்படி?
யோ கதையெல்லாம் நல்லா இருக்கு, என் பெட்டி குடியா.
இது என்னங்க பெரிய விஷயம்? <laughs> இந்தாங்க. சாரி, டேக் it. No இது
யோ போயா.
ஐயோ, என் பொட்டியை காணோம். ஐயோ, திருட திருட, என் பொட்டியை திருடிட்டு வர்றான், பொட்டியை திருடிட்டு வர்றான்.
நான் திருட இல்ல, திருட இல்ல. விக்கி விக்கி
விக்கியாவது கொக்கியாவது, ஏன்டா என் பொட்டியை திருடுற? இப்பதான் தெரியுது உன் கதை.
கதை உங்களுக்கு தெரியுமா? நான் தான் உங்களுக்கு கதையே சொல்லலையே, எப்படி தெரியும்?
அதான் கையும் களவுமா புடிச்சிட்டேனே. ஏண்டா கதை சொல்றேன் கதை சொல்றேன் ரூம் ரூமா போய் பொட்டியா திருடுற? இருடா, உன் முட்டி எலும்பு ஒடிக்கிறேன். என்னடா
ஆதிபராசக்தி, எதுக்காக நான் செய்யாத வீண் பழியை என் மேல சுமத். ஆஹா, சூப்பர், அருமையான கரு கிடைச்சிருச்சு, கலக்கிறேன்.
கருவெல்லாம் கலைக்காத, உள்ள புடிச்சு போட்டுடுவாங்க.
கேளுங்க, சூப்பர் நாட்டு என் கதையில பிளீஸ் கேட்டு போங்க.
என்ன?
ஒரு அப்பாவி கதாசிரியன் ஓரளவுக்கு வசதியா இருக்கான். பாக்குறவங்களுக்கு எல்லாம் கதை சொல்றான். ஒரு பொட்டி தகராறுல அந்த பழி அவன் மேல கண்ணா பின்னான்னு விழுது. அதனால 12வது மாடியில இருந்து கீழே விழுந்து செத்துட்டான். செத்ததுக்கு அப்புறம் ஆவியா அந்த பெட்டியை தூக்கிட்டு தெரு தெருவா அலைறான். கடைசியில உரியவங்க கிட்டயே பெட்டியை சேர்த்துறான்.
அட பாவி, நீ என்ன ஆவிய?
ஆமா, இல்லைங்க, ஒரு கதைக்காக சொன்னேன். எப்படி?
சைக்கிள
Thank you அம்மா. ஒரு சின்ன விண்ணப்பம், இந்த பெட்டி உங்க தானான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கங்க.
சொல்லு. ஏன்
இல்லைன்னா நீங்க செத்து ஆவியா இந்த பெட்டியை தூக்கிட்டு அலைய வேண்டியிருக்கும். பிளீஸ், சில்வர் ஜூப்ளி பின்னிடுறேன்.
என்னவே இப்படி சொல்லிட்டு போறான்? என் பொட்டி தானே? அடச்சை, பைத்தியக்கார பையன். என் பொட்டியை எனக்கு அடையாளம் தெரியாதா? திறந்து வேற பாக்கணுமா? திறந்துதான் பாப்பமே.
என்ன பொட்டியை திறந்தா அடிக்குது? இது நம்ம பொட்டி இல்லையே. அன்னைக்கு பெட்டி பெட்டின்னு பேசினாங்களே, அந்த பெட்டி இதுவா தான் இருக்கும். இதுல என்னமோ இருக்கு, நாம அமுக்கிக்க வேண்டியதுதான்.
பேரர் இங்க வா, உனக்கு ஒரு 10 ரூபா தரேன், இதை வெளியே வந்து கொடு.
எதுக்குங்க?
அத வையா, இத புடியா. நல்ல நேரத்துல வந்தான். பாத்து பாத்து. ஓ ஓ
ஆளுங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே இந்த ரூம் ஏசி மிஷினை திருடிட்டு போறியே, உன்னுடைய திறமையை நான் பாராட்டுறேன். ஆமா, இந்த ஏசி மிஷின் என்ன விலை போகும்?
10,000 ரூபா போகும். உங்களுக்காக 7,500 ரூபாய்க்கு தரேன்.
உன்னுடைய மூளையை கேவலம் ஒரு 7,500 ரூபாய்க்கு தான் பயன்படுத்தணுமா? ஏன் 1,00,000 ரூபாய்க்கு பயன்படுத்தக்கூடாது?
நான் என்ன மாட்டேன்னா சொல்றேன்? எவன் தரேன் லட்சம் ரூபா?
நான் கொடுக்கறேன். நான் சொல்ற வேலையை ஒழுங்கா முடிச்சு கொடுத்தா நான் உனக்கு 1,00,000 ரூபாய் தரேன்.
என்ன வேலை சொல்லுங்க?
இந்த ஹோட்டல்ல ரூம் நம்பர் 608 இருக்கிற ஒரு பெட்டியை எப்படியாவது கடத்தி கொண்டாந்து என் கையில கொடுத்த நான் உனக்கு பேசணும் தொகை 1,00,000 ரூபாயை உடனே தரேன்.
ஓகே
ஓகே.
அடாடாடாடா, உன்னைத்தாயா ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தேன். எங்க கிராம கிராமமா அலையணுமோன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீயே என்ன தேடி வந்துட்ட. வந்தது வந்த ஒரு சொட்டு விஷம் கொடுத்துட்டு போறியா? இந்த பாரு, மாசத்துல 20ஆம் தேதியில இருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். அடிக்கடி என்ன வந்து பாத்துட்டு போ, சரியா? இப்ப போ.
நான் டிஸ்சார்ஜ் ஆகணும்னா நம்ம வச்சுக்கலாமா?
என்னத்தை வச்சுக்கலாம்?
நம்ம கல்யாணத்தை தான்.
ஓ, கல்யாணமா?
நீ என்ன நினைச்ச?
என்னென்னமோ நினைச்சேன்.
என்னென்னமோ நினைக்காத, நம்ம கல்யாணத்தை தான். எப்போ வச்சுக்கலாம்?
ரமேஷ் கோவிச்சுப்பாரே.
அது யார் ரமேஷ்?
எங்க
ஐயோ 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 அப்பா, நீ எங்கிட்ட வர? ஐயோ
ஹலோ, என்னது ஆவா? அட நீயா? இரியா வர்றேன். நேரங்காலம் தெரியாத உனக்கு.
ஐயோ, வலி உயிர் போகுதே. அம்மா, சட்டை வந்து காலு கீழே வந்துருச்சுமா.
என்னையா
நான் ஒண்ணும் பண்ணலையே.
என்ன பண்ண?
ஐயோ அம்மா, சீக்கிரம் வாங்கம்மா.
இரு வரேன்.
அம்மா, ஐயோ அப்பா வலிக்குதே. ஐயோ சீக்கிரம் வாங்க.
இந்தா மாத்திரைய போட்டுக்க.
மாத்திரை ஊற்றி கொடுக்க கூடாதா?
ஏன் கை நல்லா தானே இருக்கு?
வலிக்குதே.
வலிக்கும். தூங்கு வா.
அவ்வளோதானா? நெசம் வருஷம்.
ஐயோ, பொட்டிய காணுமே.
வா,
நல்ல வேளை தப்பிச்சோம்.
தப்பிச்சது இருக்கட்டும், விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம் வா.
என் வாழ்க்கையிலே இப்பதான் லட்சம் ரூபாய் பார்க்க போறேன்.
சின்னசாமி, அந்த பொட்டிய கோட்டை விட்டு இப்படி அலையிறமே, நமக்கு நல்லா இருக்குமா இது?
ஆமாமா, அது வந்து அடிச்சு தும்சம் பண்ணி போடுவேன். யாருகிட்ட மோதுற?
போடா
பாடுவா. சம்பந்தி, இவன் யார் தெரியுமா?
சம்பந்தி என்னாச்சு?
நம்மள முத முதல்ல ஏமாத்துறானே அந்த வீங்கின பையன் மாதிரி இல்ல?
அவன் வீங்கினானோ ஏங்குனானோ சின்னசாமி, அவன் கையில இருக்கிற பொட்டி அது அந்த பொட்டி மாதிரி இல்ல.
நான் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லுங்க அந்த போட்டி அக்காத போட்டின்னு.
பேசிக்கிட்டே இருக்காத, அவனை புடிப்ப வாயா.
வாங்க ஐயா. ஐயோ, இது மூடி இருக்க.
அட இதை விடு, படியில பாய்வான்.
என்னது பாயறதா?
அட வேகமா பாஞ்சு புடிப்பையா.
அது சொல்ல பாயம் புள்ளு ஏயா?
சீக்கிரம் சீக்கிரம் ஓடிடுவாயா.
ஸ்டார் ஹோட்டல்ல நடமாடுற கனவான்களே உடனே படம் எடுக்கிற மாதிரி ஒரு கதை இருக்கு.
பெனாதி பைய, எங்க கதையே நாரி போயிருக்குது கதையா.
ஏண்டா கதையாசிரியர்னா இப்படி பாட்டில் வச்சிருந்தா தான் உங்களுக்கு கற்பனையே வருமா? கதையா இந்த வாங்கிக்க உண்டில் வாயா.
ஐயோ, கதைக்கே இப்படி வசூலாகுது, படம் எடுத்தா பிஞ்சிரும் போல இருக்கு.
டேய் வீங்கின பயல, அப்படியே உள்ள போ, இல்ல ஒரே அடி ரெண்டா தெரிச்சிருவேன். வெளியே வாடா.
என்ன சின்னசாமி பயப்படுற அவனுக்கு?
சவுண்ட் பலமா குடுக்கறாங்க.
என்ன மிரட்டுற? நேத்து ராத்திரி தான் ஒருத்தன் காலை வெட்டிட்டு வந்திருக்கேன்.
ஏன் அவனுக்கு தலை இல்லையா?
தலையத்தை ஏற்கனவே ஒருத்தன் வெட்டிட்டு போயிட்டானே.
மூதேவி, முண்டத்தை வெட்டின முண்டம்.
செத்த போனத்தை உட்கார்ந்து இருந்து காலை பிச்சுட்டு மம்புட்டியா ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காயா அவன்?
இவனை வெளியில நிறுத்தி பேசினா இப்படித்தான் வீரம் பேசுமா. ஒரே மிதி ரூமுக்குள்ள தள்ளியா
போடா.
ஏங்க படுக்க சொன்னா படுத்துட்டு போறேன், இதுக்கு மிதிச்சு படுக்க சொல்லணுமா?
கண்ணு முழிய தோண்டி போடுவான். ஏண்டா நீ படுக்கிறதுக்கா நாங்க ரூம் எடுத்து வச்சிருக்கோம்? நீ படுத்து பள்ளமா போச்சு, நாங்க படுக்கவே முடியாது. கேளியா?
எதிரா போட்டி?
ஏன் பெட்டிங்க?
அன்னைக்கு எங்க ரெண்டு பேரையும் ரிக்ஷாவில வச்சு நடுக்காட்டுல விட்டு வந்த எங்க வாயெல்லாம் நுர தள்ளி போச்சு. இன்னைக்கு எங்க பொட்டியவே தள்ளிக்கிட்டு வந்து ஓ பொட்டின்ற நீ.
இது ஒண்ணும் உங்க பட்டி இல்ல, எங்க பரம்பரை பட்டி.
ஆமா, இவர் பெரிய ராஜராஜ சோழன் பரம்பரை, இவங்களுக்கு ஒரு வரலாறு. டாக்காட்டி பையன் அவன்.
இங்க பாருங்க, திருடங்கிறன்னு பேசாதீங்க. நான் என்ன வேணுமா திருடுனேன்?
அப்ப திருடுறவெல்லாம் வேண்டாம்னாடா திருடுறான்.
ஒரு விபத்துல இப்படி ஆயிடுச்சு.
என்னடா விபத்து? விபத்து நடந்த மாதிரியா இருக்குது. உடம்பு பொல்லாத உடம்பு.
உடம்புல ஒரு இடத்துல கூட காயம் இல்ல. கம்மநாட்டி விபத்துல இருந்தா ஆஸ்பத்திரிக்கு போ, இல்ல வைத்தியர்கிட்ட போ. எதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ற? ஏடா விபத்து? அதனடா மூஞ்சி அப்படி வச்சிருக்க?
கதை சொல்ல போறேன். ஒரு நாள் எங்க தாத்தா
அத்தை இருமா வரேன்.
அந்த விழா சீக்கிரம்.
என்னங்க ஏதுங்க இவ்வளவு நகை?
போலீஸ் என்ன தேடிட்டு வருது. சின்ன புடிச்சுக்கிறோம், சீக்கிரம் உள்ள வை. போ. என்ன பண்றது? எங்க போய் ஒளியறது? நான் இதுல ஒளிஞ்சுக்கிறேன். நீ பூட்டிரு. போலீஸ் வந்து சாவியை கேட்டா உன் மகன் கொண்டு போயிட்டான்னு சொல்லிடு. பூட்டு.
நீ போய் கதவை தர. சரி.
உன் புருஷன் விடாகண்டா எங்க?
என் புருஷன் இங்க வரவே இல்லைங்க.
உன் புருஷன் கொடாக்கண்டாங்க.
எனக்கு தெரியாதுங்க.
கான்ஸ்டேபிள் கற்பாம்பூச்சி தெரியுமா உனக்கு?
தெரியாதுங்க.
அது நான் தான். உன் புருஷனை வலை வீசி தேடிக்கிட்டு இருக்கோம். Follow me.
Follow me.
நமக்குள்ள எதுக்கே தகராறு? Checkup
checkup.
ஐயோ,
இதுக்குள்ள என்ன இருக்கு?
இது வந்து பெட்டிக்குள்ள நிறைய கர்ப்பாம்பூச்சி இருக்கு.
ஏங்க பயந்துட்டீங்க?
கற்பாம்பூச்சின்னா எனக்கு ஒரு அலர்ஜி. இந்த பார், உன் புருஷனை அரெஸ்ட் பண்ணாம விட மாட்டேன். என்னைக்கு அவனை அரெஸ்ட் பண்றனோ அப்பதான் நான் ஏடு. Follow me.
யாரது?
நான் தான் கொடாகண்ட வந்திருக்கேன். என்னம்மா போலீஸ் வந்துட்டு போகுது, நைனா திட்டுச்சா?
உங்க ரெண்டு பேரையும் தான் வந்து தேடிட்டு போறாங்க.
என்னம்மா நைனாக்க?
அது அந்த பெட்டிக்குள்ள.
பெட்டிக்குள்ளையா?
ஆமா.
நைனா நைனா, இரு இரு திறந்து விடுறேன். அம்மா அந்த சாவியை கூட.
சாவியா?
சீக்கிரம்
மகனே, அவசரத்துல சாவியை எங்க வச்சுட்டேன்பா.
சீக்கிரம் தேடுங்க, மூச்சடைச்சு செத்துற போறாரு.
அத்தை, நம்ம கதவை தப்பா போட்டோமே, அங்க போய் தேடி பாப்போம் வாங்க.
அறிவு கெட்டவனே, சீக்கிரம் சொல்லுடா. இரியா, இப்படித்தான் எக்க தப்பா மாட்டிக்கிறது, நான் வந்து திறந்து விடுறது. இரியா. அறிவு இருக்கா? பெட்டி உடஞ்சிரும்ல, போடி.
ஐயோ, இருப்பா இருப்பா, இப்ப எதுக்குப்பா மண்ணெண்ணெய் ஊத்துற?
டேய் சீக்கிரம் சொல்லுங்கடா. இவ்வளவு வயசாகி உனக்கு அறிவே வளரல. இதுல தீய வச்சு கொளுத்துனா கூட்டு உருகி கீழே விழுந்துரும். நைனா வெளியில வந்துருவார்ல. மணியண்டா, தீப்பெட்டிய கொண்டா.
பாப்பா இந்தப்பா.
இரியா, கூட்டு உருவ வேணா, சும்மா கத்திக்கிட்டு கொஞ்சம் பொறுத்துக்க. இரியா, சும்மா கத்தாத.
அவருக்கு ஏதாவது ஆயிரம்
அவசரப்பட நான் இருக்கேன்ல. உருகுது உருகுது உருகுது.
பாவம்பா.
பூட்டு நல்லா உருகுது. அப்படிதான் நைனா வரப்போறாரு.
அட பாவி, உங்க அப்பனையே கொன்னுட்டியேடா.
மாட்டிக்கிட்டான் கான்ஸ்டேபிள் கற்பாம்பூச்சிக்கிட்ட தப்பிக்கவே முடியாது. நான் ஏடாயிட்டேன்.
நான் ரைட்டர் ஆயிட்டேன்.
எங்கடா உங்க அப்ப? அப்படியே கொளுத்துட்டியா? Double case, double promotion, 101 arrest.
Okay.
Manikanta, நான் எதோ கத்துக்கிட்டேன், ஆனா பூட்டு திறக்க மட்டும் கத்துக்கல. அதனாலதான் என் நைனாவோட சாவுக்கு நானே காரணமாயிட்டேன். அந்த நிலைமை ஓ நைனா குத்துறக்கூடாதுப்பா. அதனால நீ எப்படியாவது பூட்டு திறக்க கத்துக்கிட்டு அதுல நீ பெரிய மேதையாகணும். எனக்கு சத்தியம் பண்ணி கொடுப்பா. நான் வர்றப்பா.
என்னங்க?
இதாங்க நடந்தது.
அடாடாடாடாடா, எப்பேற்பட்ட பரம்பரை. அவங்க அப்ப எப்படி உபதேசம் பண்ணிருக்கான், அதுக்கு குலுங்கி குலுங்கி அழுது கண்ணீர் வேற விடுறானே.
அது ஆனந்த கண்ணீரா. அருமையான கதையை நம்ம கிட்ட சொல்லிட்டானா இந்த கதையை சொல்றதுக்கு தான் அந்த பக்கமா மூஞ்சிய செவத்தேடுல திருப்பிட்டியா? அடச்சே, நாய கட்சி பிறந்த எடுத்து மூஞ்சி தொடைடா. ஒவ்வொரு அப்பனும் நாட்டுல தான் பிள்ளைங்களுக்கு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், நாட்டை காப்பாத்துறதுக்காக மிலிட்டரியில சேரணும்னு சொல்லுவான். இவங்க அப்பா என்ன சொல்லியிருக்கிறான்? அடுத்தவன் மூட்டை உடைச்சு அதுல நீ பெரிய மேதை ஆகணும்னு சொல்லியிருக்கான். ஊருக்குள்ள இவனை மாதிரி 10 புள்ளையும் 4 அப்பனும் இருந்தா
ஊரே ஜெயில் ஆயிடுமே.
அதனாலதான் நான் மாட்டிக்கிறல.
எந்திரா நாய. இப்ப மாட்டிக்கிட்டே இல்ல, பெட்டிக்குள்ள என்ன இருக்கு தெரியாம ஏன்டா திருடுறீங்க?
எனக்கு தெரியாது. இந்த பெட்டியை கொடுத்தா ஒருத்தர் 1,00,000 ரூபாய் தரம்னாரு.
எவன்?
சொல்லக்கூடாதுங்க, தொழில் ரகசியம்.
ரஷ்யாவும் இவனும் சேர்ந்து கூட்டா பிசினஸ் பண்றாங்க. அத சொல்லிட்டா நம்ம ரெண்டு பேரும் காப்பி அடிச்சு பெரிய ஆள் ஆகிடுவோமா?
அட அறிவு கட்டவனே, உனக்கு 1,00,000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னான்ல, அப்ப அந்த பொட்டிக்குள்ள அதுக்கு மேல எவ்வளவு இருக்குன்னு சிந்திச்சு பாத்தியா?
அதுதானே. பெட்டி கணங்க.
பொட்டி காணுமா? திருடன் கதையை சொல்லி நம்மள திசை திருப்பிட்டாங்க. பாருங்க ரெண்டு.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னடா ஐயோ ஐயோ, நான் கையவே தூக்கல.
இன்னும் கையில தூக்கலையா?
இப்பதானே தூக்க போறேன்.
ஐயோ ஐயோ, நிஜமா அடிக்கிறாங்க, ஓடியாங்க போலீஸ். ஐயோ
அப்பா பெருசு, எனக்கு கை வலிக்குது. இந்தாடா நீ அடிச்சுக்க.
ஏன் கத்துற? யாரும் தான் வரலையே, பேசாம வா.
பெருசு, வெளியில சத்தம் கேக்குது, வா. இந்த நொண்டி எங்க கொண்டு போற?
இது வந்து திடீர்னு உடம்பு சீரியஸ் ஆயிடுச்சு. நான் வேற ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போறேன்.
உங்க ஆஸ்பத்திரி சரியில்லையா?
எங்க ஆஸ்பத்திரி சரியில்லைதான்.
இவன் காரை தூக்கி மேல கட்டி இருக்கும் போதே அந்த பல்ட்டி அடிச்சா இப்படித்தான் ஆகும்.
அது சும்மா அந்த பல்ட்டி அடிச்சிருப்பாரு.
என்ன சும்மா உன் அசிஸ்டண்டோட இவன் அடிக்கிற லூட்டி இருக்க, ஹோட்டலே நாரி போச்சு. மேல பேசினா மூஞ்சில குத்துவேன்.
யோ, அதெல்லாம் இப்ப உங்கள்ட்ட கேட்டாங்களா? அவங்க சீரியஸா இருக்காங்களா?
அதானே
வழி விட்டு போங்கயா.
சீரியஸா இருக்கிறவன் பேசுற மாதிரியா நீ பேசுற? உன்னை பார்த்தா சீரியஸ் மாதிரியே தெரியலையே.
தெரியல.
சீரியஸா தான் இருக்காரு.
அப்புறம் என்ன பெட்டியை கீழே வச்சுட்டு மேல உட்காந்து போற மாதிரியே தெரியுது.
என்னது? கையெடு. அங்க கதை சொல்லிட்டு இருக்கும்போது பொட்டி தூக்கிட்டு வந்து நீ விளையாடுற நீ.
எலும்பு டாக்டர், நீ பெரிய ஆளு, விளையாடுறியா? இந்த பாரு, எல்லாருக்கும் சம பங்கு.
சபாஸ், சரியான ஐடியா.
சுமாரா நோண்டி.
அப்ப எனக்கு ஒரு பங்கு தானா?
ஆமா ஆமா, உனக்கு ஒரு பங்கு, எனக்கு ஒரு பங்கு தான்.
சரி,
எனக்கு ஒரு பங்கு.
எனக்கு ரெண்டு பங்கு.
உனக்கு ரெண்டு பங்கு.
எனக்கு ரெண்டு கை இருக்குல்ல.
அப்ப எங்களுக்கு ஒன்றரை கை இடம் இருக்கு.
இவனை குத்துறா, இவன் ஆணைக்கு பிறந்தவனா?
அப்ப 4 பங்கு.
இல்ல 5 பங்கு.
இல்ல 6 பங்கு.
அப்ப என் பங்கு?
உன் பங்கு தானே? இருங்க, வாங்க பங்காளி, உட்காருங்க பங்காளி, உட்காருங்க.
என்ன பண்ண போறீங்க?
உட்காருங்க.
மொத்தமா கொடுக்க போறாரு.
அங்க போய் பங்கு வாங்கிட்டு வரேன். இன்னும் பொட்டி நகர மாதிரி இருக்கு. அப்படியே புடி, திருடா திருடா, பொட்டி திருடா, பொட்டி திருடா, புடி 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 அவன, புடி புடி புடி. வாடா வாடா வாடாங்க வாடா. ஏன்டா திருட்டுத்தனம் பண்ற? கேட்டிருந்தா நான் கொடுக்க மாட்டேன். எடுத்துக்க எடுத்துக்க.
எடுத்துக்கிட்டுமா?
எடுத்துக்க எடுத்துக்க.
எந்திரா, இன்னொரு கத்துற. எந்திரா.
குத்து.
ஏய் எந்திரிச்சு தர. டேய் எந்திரா. டேய் எந்திரா மேல பெட்டி தரடா.
வேணும் வேணும்.
தர்றா. யாரும் அசைய கூடாது. ஏன் பின்னால போட்டோ எடுத்து முன்னால மாட்ட போறியா?
பெட்டி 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 கூட. Come on come on, give me come on.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா வணக்கம் ஐயா. அடா ராதாகிருஷ்ணா, யோ பெருசு, நம்மள ஹோட்டல் லீம்ஸ் பண்ணானே அவன் தான் அவன்.
ஐயோ, என்ன சூட்டு கோட்டெல்லாம் போட்டிருக்காரு, உத்தியோகம் வசந்து போச்சா?
சோ, நான் சிஐடி ஆபீசர்.
ஏய் யார ஏமாத்த பாக்குற? அந்த கொஞ்சோண்டு தாடி வச்சிருந்தானே அவன் கோட்டை சூட்டையும் போட்டு வந்து இவர் சிஐடி ஆபீசரா?
Shut up. அந்த ஹோட்டல்ல சில சட்டவிரோதமான காரியங்கள் நடக்கிறதா போலீஸுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்க வேலைக்கு சேர்ந்தேன். இப்ப என்னடானா இவ்வளவு பெரிய திருட்டு கும்பலே மாட்டிருக்கு.
திருட்டு கும்பலா? இவங்க முதல்ல உள்ளது இல்லைங்க.
ஏய், ஒடியும் சேர்த்து உள்ள தள்ளுவாங்க.
புதையல் கிடைச்சாலோ அதை பத்தின தகவல் தெரிஞ்சாலோ அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தணும். அதுதான் நம்ம கடமை. இன்ஸ்பெக்டர், இந்த பொட்டியையும் இந்த திருட்டு கும்பலையும் ஜீப்ல ஏத்துங்க.
ஏய்
சாரி, உங்க பர்சா மறந்துட்டேன்.
அரஞ்சனா, நீங்க எல்லாரும் இதுல தலையிட்டதுனாலதான் இந்த கேஸை இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடிஞ்சது.
அது சரிங்க, எங்க வீட்டு காம்பவுண்ட்ல புதையல் எடுத்திருக்கீங்க, எங்களுக்கு பங்கு?
பங்கா?
பின்ன நொங்கா?
பங்கு கேட்டா தண்டனையிலும் பங்கு உண்டு. அவங்களுக்கு 7 வருஷம்னா உங்களுக்கு எல்லாம் 3.5 வருஷம். வசதி எப்படி?
இப்ப இருக்கிற வசதியே எங்களுக்கு போதும்.
வேண்டவே வேண்டாங்க.
அது சரிங்க, எங்க வீட்டு காம்பவுண்டுக்குள்ள அங்கங்க பெருச்சாளி மாதிரி பறிச்சு வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் மூடி கொடுங்க.
அதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம். இந்த கேஸ் சம்பந்தமா கோர்ட்டுக்கு வந்து சாட்சி சொல்ல வேண்டியது இருக்கும். சம்மன் வரும், எல்லாம் வந்துருங்க.
வந்தா நாங்க வர்றோம். டேய் ஓடாத அக்கா, இனிமே உன் பையன் ஓடுனா உன் முட்டிக்கால உடைச்சு போடுவேன்.
இந்த பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. இல்லைன்னா அந்த பொண்ணு அந்த பையனை எடுத்துக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். ஆமாங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க.
மாப்பிள்ள தம்பி, தாய் குலத்தை இழுத்துக்கிட்டு ஓடனா ஆண் குலத்துக்கு தான் கேவலம். உங்களுக்கு நாங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், ஓடாதீங்க.
மாமா, சாந்தி முகூர்த்தம் எப்போ?
அந்த பொண்ணு எப்ப வாந்தி எடுக்குதோ அப்பதான் சாந்தி முகூர்த்தம்.
என்ன இது தலைகீழா இருக்குது?